மழை வெள்ள பாதிப்புகளுக்கு மத்திய அரசு உரிய நிதி வழங்காததால் தமிழக அரசுக்கு கடும் நிதி சுமையில் இருப்பதாகவும், எனவே பொங்கல் தொகுப்புடன் நிதி வழங்க இயலவில்லை என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கலை ஒட்டி மகளிர் உரிமை தொகையை முன்னதாகவே வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒன்றிய அரசிலிருந்து நமக்கு கொடுத்திருக்கிறது பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நமக்கு இதுவரை வந்திருக்கிறது இது ஒரு 276 கோடி தான் வந்திருக்கு. நம்ம கேட்டிருக்கிறது 37,906 கோடி ரூபாய். முதல்ல இருக்கக்கூடிய அந்த பேரிழிவுகளுக்கு, பெஞ்சல் புயலுக்கு ஒரு 6,675. ஆக நான் என்ன சொல்லுகிறேன் என்று கேட்டால், நம்ம கேட்டது மிக அதிகம், நமக்கு கிடைத்திருப்பது மிக சொற்பமான தொகை. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு நிதி சுமையை நம்முடைய அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிதிச்சுமைக்கு நடுவில் தான் தொடர்ந்து வழங்கப்படக்கூடிய அந்த 1000 ரூபாய் நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு அதை வழங்குவதற்கான ஒரு நிதிச்சுமையின் காரணமான ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான் முதலிலே குறிப்பிட்டதைப் போல ஏறத்தாழ 280 கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கீடு செய்து பொங்கல் தொகுப்பில் இருக்கக்கூடிய பொருள்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள். நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு அதை வரக்கூடிய காலங்களிலே நிச்சயமாக நிதி நிலைமை நமக்கு மிக சீராகக்கூடிய நடவடிக்கையினால் வரும். வரக்கூடிய காலங்களிலே அது ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும் என்று நான் நம்புகிறேன்.
தூத்துக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக 2 நாள் பயணமாக வருகை தந்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மினி டைடல் பூங்காவை திறந்து வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் சாலை மார்க்கமாக காரில் சென்றார். அப்போது சாலையில் இருபுறமும் நின்ற மக்களை பார்த்த முதலமைச்சர் காரில் இருந்து இறங்கி சிறிது தூரம் நடந்து சென்றார். தொடர்ந்து இருபுறமும் நின்ற மக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.